கத்தியோடு வந்தார் சீமான். தத்திகளின் உத்தரவில் வத்தி வைக்கும் ஊடகங்கள் பத்த வைத்த புரளிகளில் புதிய புரளி கத்தியோடு வந்தார் சீமான். என்ன நடந்தது பேசுவோம். நான் உங்கள் sudalai, இது உங்கள் பெருநெருப்பு பரவட்டும். இன்றைய தினம் திருச்சியிலிருந்து சென்னை போறதுக்காக திருச்சி விமான நிலையத்திற்கு வந்த நம்முடைய அண்ணன் சீமான் அவர்கள், அவரோடு வந்தவர்கள். பொதுவாகவே ஒரு விமான நிலையத்துக்குள்ள உள்ள நுழையிறப்ப அந்த பாதுகாப்பு சோதனைகள் அப்படிங்கிறது இயல்பான ஒன்றுதான். அப்படி பாதுகாப்பு சோதனைகளை செய்கின்ற போது கூட வந்தவங்களுடைய கைப்பையை சோதனை எடுக்கிற போது அதற்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கத்தி இருக்குது. ஒரு 6 அடியில ஒரு பெரிய கத்தி இருக்குங்கிறத மாதிரி பத்திரிகைகள்ல செய்தி வந்தது. உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு கத்தி. 1.5 இன்ச்சுன்னா அது கத்தி கூட இல்லை, நம்மளாம் நகம் வெட்டுவதற்கு பயன்படுத்துகின்ற அந்த நெயில் கட்டர்னு சொல்லக்கூடிய நகம் வெட்டுகின்ற கருவி. நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது 1.5 இன்ச்சு சைஸ் இருக்கும். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த பாட்டில்கள், போத்தல்களை திறப்பதற்கான அந்த திறப்பானும் அதுக்குள்ள இருக்கும். சின்ன சின்னதை வெட்டுவதற்கான கத்தியும் அதுக்குள்ள இருக்கும். நகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை எடுப்பதற்கான அந்த அந்த கத்தி போன்ற அதுவும் உள்ள இருக்கும். இந்த நகம் வெட்டும் கருவியை வந்து சாவி கொத்து போல, கீ செயின் போல ஒரு சாவியோட இணைச்சு வச்சிருந்த இதை எடுத்துக்கொண்டு இதை வந்து ஏதோ வந்து ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு பொருளை போலவும், ஏதோ அண்ணன் சீமான் வந்து அதை எடுத்துட்டு போய் உள்ள போய் இந்த அமெரிக்கால வந்து இரட்டை வர்த்தக கோபுரத்தை வந்து தகர்ப்பதற்காக வந்து விமானத்தை ஹைஜாக் பண்ணி கொண்டு போனதை போல, விமானத்தை வந்து கடத்துவதற்காக போட்ட ஒரு மிகப்பெரிய சதி திட்டம் போல இருக்கிற ஊடகங்கள் பேசிட்டு இருக்கு. உண்மையிலே எங்களுக்கு சிரிப்பா வருது. ஏண்டா நீங்க செய்தி இல்லாம இம்புட்டு காஞ்சு போயாடா இருக்கீங்க? நின்னா செய்தி, நடந்தா செய்தி, மூக்கு சிந்தனா செய்தி, அண்ணன் சீமான் தொட்டதெல்லாம் செய்திங்கிற மாதிரி ஒரு நகம் வெட்டி அதை கொண்டு போறதுக்கு வந்து இல்லை, இதை வந்து அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க. தூக்கி குப்பைத்தொட்டில போட்டு கிளம்பியாச்சு. இதை வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி போல, ஒரு பரபரப்பு செய்தி போல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களே காட்டுது. யூடியூப் சேனல்ல கண்டென்ட் இல்லாம ஏதோ ஒன்று எடுத்து போட்டாங்கன்னா அது வேற. ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய அந்த அந்த முக்கியமான தொலைக்காட்சிகள் அது வந்து ஒரு ஃபிளாஷ் நியூஸா, பரபரப்பு செய்தியா போடுறான். அவன் கொடுக்குற அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கையும் அவன் வாசிக்கிற அந்த வாசிப்பையும் கேட்கிறப்ப அடே அப்பா இவ்வளவு காஞ்சு போய் இந்த ஊடகங்கள் கிடக்குதாங்கிற ஒரு கேள்வி வருது. போகட்டும். ஆனா நாம எழுப்புற கேள்வி என்னன்னா, ஒவ்வொரு விமான நிலையத்திலும், அது சென்னை மட்டுமல்ல, tamilnadu டின் இந்தியாவின் ஒவ்வொரு விமான நிலையத்திலும் தினந்தோறும் கடத்தல் சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது. நமக்கு தெரியும். குறிப்பா அரபு நாடுகளிலிருந்து வரக்கூடிய பயணிகளை வந்து பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தை வந்து கடத்தி கொண்டு வருவாங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. பத்திரிகைகள்ல அப்பப்ப ஒரு செய்தி வரும், இது போல துபாயிலிருந்து இங்கிருந்து வந்த விமானத்தை வந்து நாங்கள் ஒரு பயணிடம் சோதனையிட்ட போது 200 கிராம் தங்கத்தை பிடிபட்டது, அரை கிலோ தங்கம் பிடிபட்டதுன்னு செய்தி வரும். உண்மை என்னன்னா, உண்மையிலேயே வந்து இப்போ அவ்வளவுதான் வந்திருக்குதா, அவ்வளவுதான் பிடிச்சாங்கன்னு கேட்டா இல்லை.
சுங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளை சரி கட்டி விட்டு வெளியில் வராமல் மாட்டிக்கொள்ளாமல் கொண்டு போகிற தங்கத்தினுடைய மதிப்பு பல நூறு கோடி இருக்கும். அந்த அளவிற்கு தினந்தோறும் தங்க கடத்தல் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஏதோ உப்புக்கு சப்பானியா கணக்கு காட்டுவதற்காக வெளியே வருகின்ற செய்தி தான் இது போன்ற 200 கிராம் 500 கிராம் செய்தி. அப்ப அதையெல்லாம் தடுப்பதற்கு திராணியற்ற இந்த சுங்கத்துறை, அதையெல்லாம் செய்தியாக்குவதற்கு திராணியற்ற இந்த ஊடகங்கள், அதே போல வந்து பாத்தீங்கன்னா விமான நிலையத்தின் வாயிலாகவும் சரி, துறைமுகங்களின் வாயிலாக கஞ்சாவை இங்கிருந்து வந்து இலங்கைக்கு கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அங்க இலங்கையிலிருந்து அதை வேறு நாடுகளுக்கு கொண்டு போவது எளிதானது. அப்படி கொண்டு போகிற போது கஞ்சாவினுடைய ஒரு கிலோ கஞ்சாவினுடைய மதிப்பு வந்து அது வந்து லட்சங்கள்ல மாறிடும். அப்ப தமிழ்நாட்டிற்குள்ள கொண்டு வந்து அதை இலங்கைக்கு கொண்டு போவதற்கு இதுதான் பாதை. அப்படி வந்து சுங்கத்துறையின் வாயிலாக எத்தனையோ டன் கணக்கிலான கஞ்சா வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டுதான் இருக்கிறது, இங்கிருந்து போய்கிட்டு தான் இருக்குது. tamilnadu முழுவதுமே கஞ்சாவினுடைய கேந்திரமாக மாறி வருகிறது. அதையெல்லாம் கண்காணிப்பதற்கு திராணியற்ற இந்த சுங்கத்துறையாகட்டும், அதை செய்தியாக்குவதற்கு திராணியற்ற இந்த ஊடகங்களாகட்டும், அதே போல குறிப்பா நம்முடைய கன்னியாகுமரி போன்ற எல்லைப்புற மாவட்டங்கள்ல இருந்து தமிழ்நாட்டினுடைய கனிம வளங்களாக இருக்கக்கூடிய, அது மலை வளமாக இருந்தாலும் சரி, மணல் வளமாக இருந்தாலும் சரி, இது போல குவாரி அமைச்சு இங்கிருந்து நம்முடைய மலைகளை எல்லாம் வெட்டி எடுத்துக்கொண்டு பக்கத்தில் கூடிய கேரளா, ஆந்திரா போன்ற கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கெல்லாம் தினந்தோறும் கொண்டு போகப்படுது. நூற்றுக்கணக்கான லாரிகள்ல கொண்டு போகப்படுது. அதையெல்லாம் தடுப்பதற்கு சுங்கச்சாவடி இருக்கான்னு கேட்டா ஆமா இருக்கு. நம்முடைய எல்லையிலும் சுங்கச்சாவடி இருக்கு, அந்த மாவட்டத்தினுடைய எல்லையிலும் சுங்கச்சாவடி இருக்கு. இரண்டு சுங்கச்சாவடிகள் இருந்தாலும் எந்த தடையும் இல்லாமல் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் நூற்றுக்கணக்கான லாரிகளில் நம்முடைய கனிம வளங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்படுகிறதே, அதை பற்றியெல்லாம் தடுப்பதற்கு இந்த சுங்கத்துறைகள் தயாராக இருக்குதான்னு கேட்டா இல்லை. சரி, அது பற்றி செய்தி வெளியிடுவதற்கு இந்த ஊடகங்கள் தயாராக்குன்னு கேட்டா இல்லை. அப்ப இது எதையுமே செய்யாமல் அப்படி கனிம வளத்தை கொண்டு போகிற நம்முடைய அந்த வாகனங்கள், கனரக லாரிகள் எல்லாம் வரும்போது சும்மா வருதான்னு கேட்டா இல்லை. வரும்போது இறைச்சி கழிவுகள், மருத்துவ கழிவுகள், தடை செய்யப்பட்ட கழிவுகளை எல்லாம் கொண்டு வந்து நம்ம தமிழ்நாடுக்குள்ள கொட்டுகின்ற வேலையை அந்த லாரிகள் திரும்ப கொண்டு வருதே, அதை தடுப்பதற்கு சுங்கச்சாவடிகள் என்றைக்காவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? அதை பற்றி ஏதாவது இந்த ஊடகங்கள் பேசியிருக்கான்னு கேட்டா இல்லை. இது எதையுமே செய்யாமல் ஏதோ ஒரு நகம் வெட்டுவதற்காக வச்சிருந்த ஒரு கருவி, அது ஒரு கைப்பையில் இருந்திருக்கு, அதை போகும்போது கொண்டு போனதை வந்து இவ்வளவு பரபரப்பு செய்தியாக பேச வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வி வருகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக அண்ணன் சீமான் அவர்கள் ஏதோ ஒரு ஆயுதத்தை நம்பிதான் இந்த களத்துக்கு வந்தவர் அல்ல. ஆயுத பாதையை தாண்டி அறிவாயுத பாதையை நம்பி தன் தம்பி தங்கைகளை எல்லாம் அரசியல் படுத்த வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக ஈ எறும்பில் தொடங்கி இந்த இனத்திற்கான சிக்கல்கள் வரை அத்தனையும் வகுப்பெடுத்து பாடம் எடுத்து ஒரு அரசியல் படுத்தி தன் தம்பிகளை வைத்துக்கொண்டு களத்திற்கு வந்திருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் ஆயுதத்தை நம்பி வந்தவர் அல்ல. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா AK-74 பார்த்த அண்ணன் சீமானுக்கு இங்கு வந்து ஒரு ஆயுதத்தை நம்பி அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இது போன்ற பரபரப்பு செய்திகளை வைத்துத்தான் பிழைப்பு நடத்த வேண்டும் என்று சொன்னால் வேற ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை.